ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் நாலாம் தேதிக்கு பிறகு இந்த துளாராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இவங்களுக்கு எந்த மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. துலா ராசியில் சித்திரை மூணு நாலாம் பாதங்களும் சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களும் கொண்ட நட்சத்திரத்தை அடக்கியதாக தாங்க இந்த துலா ராசி வந்து இருக்குது. இந்த மாதத்தோட கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் வந்து சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. பஞ்சமஸ்தானத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறாருங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. அஷ்டமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிலையில இருக்கிறாருங்க. இது கூடவே பாகிஸ்தானத்தில் செவ்வாயும் வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. அயன சயன போகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதத்தோட கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு அன்னைக்கு சுகஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதினொன்று ரெண்டு அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாருங்க. இது கூடவே பன்னெண்டு ரெண்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துல இருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஒன்று ரெண்டு அன்னைக்கு பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாருங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரெண்டு அன்னைக்குன்னு தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து புதன் பகவான் சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் தான் இந்த மாதம் வந்து துளாராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. துளாராசிக்காரங்களோட பொது பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களோட செயல்திறமை எல்லாமே வெளியில் வருங்க. அதுக்கான நல்ல பேரும் நீங்கள் வாங்க போறீங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்களா இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களை கண்டுக்காத சூழ்நிலையெல்லாம் கூட உருவாகும். இருந்தாலுமே கூட நீங்கள் பொறுமையாக உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிக்கிறது மூலியமா நிர்வாகத்தால் உங்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. இது மாதிரி சூழ்நிலை இருந்தாலுமே கூட உங்கள் கூட வேலை செய்கிறவங்க வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தாங்க இருக்க போகிறாங்க. தொழில் செய்கிறவங்களா இருக்கிற பட்சத்தில் இந்த டைம் வந்து தொழில் மூலமாக நல்ல ஒரு லாபமெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய கஸ்டமர்ஸை வந்து நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணுற விதமாக உங்களுடைய தொழிலில் வந்து நல்ல ஒரு சலுகைகளாக நீங்கள் கொடுக்கலாங்க. இதன் மூலயமா நீங்கள் அதிகமான லாபம்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது உங்களுக்கு. இதுவே நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு அது கரெக்டான டைமாக இல்லைங்க. அதனால இந்த மாதம் வந்து இதை பற்றின எந்த ஒரு பேச்சுமே தேவையில்லைங்க உங்களுக்கு. இப்போ இருக்கிற தொழிலை வந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சாலே போதுங்க. இது கூடவே காதலர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களோட உறவுல வந்து சின்ன சின்னதாக சண்டை சச்சரவு வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து சின்னதாக விரிசல் விழவ ஆரம்பிக்குங்க. இது கூடவே கணவன் மனைவியாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் உறவு வந்து ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து உங்களோட அன்பை வந்து அதிகமாக ஆக்கிக்க போறீங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து எங்கேயாவது வெளியில போகிறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்க போகுதுங்க. அதனால ரொம்பவே மகிழ்ச்சியான மாதமாக தான் இது அமைஞ்சிருக்குது. இருந்தாலுமே கூட உங்களோட விஷயத்துல வந்து மற்றவங்களோட தலையீட்டை வந்து தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. எச்சரிக்கையாகவும் இருந்துக்கணும்.
உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுதுங்க. அதனால உங்களோட உடல் நலத்தை பற்றி எந்த ஒரு பயமும் கிடையாது. ஒரு சில துலா ராசிக்காரங்களுக்கு வந்து ஏதாவது சின்ன சின்னதாக பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த துலா ராசிக்காரங்களோட நிதி வளர்ச்சிக்கு வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்பவே ஆதரவாக இருக்க போகிறாங்க. அவங்க கொடுக்குற ஊக்கம் தாங்க உங்களை ரொம்ப பெரிய சக்ஸஸ் நோக்கி நகர்த்திக்கிட்டு போக போகுது. இதுவே பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கிற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டைம் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு மார்க் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வி படிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்க போகுது. நாம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே இந்த துளாராசிக்காரங்களோட பொது பலன்கள் தாங்க. இப்போ துளாராசிக்காரங்களுக்கு நாலாம் தேதிக்கு பிறகு எந்த மாதிரியான பலனெல்லாம் கிடைக்க போகுதுன்னு விரிவாக பார்க்கலாம். துலா ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே கொண்டு வர போகுதுங்க. உங்களோட ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் வந்து உச்ச நிலையில இருக்கிறாருங்க. அதனால வாழ்க்கையில வந்து நீங்க அதிகப்படியான உச்சத்தை தொடர வாய்ப்பு தான் ஏற்படுத்தி கொடுக்க போறது. ஏன்னா துலா ராசிக்காரங்க வந்து இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாமே இப்ப மாறப்போகுதுங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்கு இடையிலுமே நல்ல ஒரு பரஸ்பர அன்பெல்லாம் உருவாக போகுதுங்க. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நல்ல ஒரு வாய்ப்புகளை வந்து உருவாக்கிக்குவீங்க. வெளியில போறதுக்கான வாய்ப்புமே கிடைக்க போகுதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்ல ஒரு முடிவுகள்லாம் எடுத்துக்குவீங்க. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகளை வந்து மூன்றாவது இருக்கிற நபர் யாரையுமே தலையிட வைக்காதீங்க. யாருக்கிட்டையும் உங்களோட பிரச்சனைகளை சொல்லவும் வேணாம். வயதானவங்களா இருந்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட பிணைப்பு மகிழ்ச்சி எல்லாமே அதிகமாக போகுதுங்க. குழந்தைங்க கிட்ட இருக்கிற உறவு கூட ரொம்பவே நல்லதா இருக்க போகுது. உங்க குழந்தைங்க கூட வந்து நீங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாவும் பழக போறீங்க. இதுவே காதலர்களா இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த மாதம் வந்து உங்களோட உறவுல வந்து பல்வேறு தடையெல்லாம் சந்திக்க போறீங்க நீங்க. அதனால உங்களுக்குள்ள சின்ன சின்னதா மனஸ்தாபங்கள்லாம் ஏற்பட்டு சிரமங்கள் ஏற்படுங்க. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த துலா ராசிக்காரங்களுக்கு உங்களோட பொருளாதார நிலை வந்து இந்த மாதம் ரொம்பவே சிறப்பா இருக்க போகுதுங்க. இந்த மாதம் பொருளாதார ஸ்திரத்தன்மை வந்து நிதி நிலைகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வகையில தாங்க அமைஞ்சிருக்குது. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மூலியமா உங்களுக்கு நல்ல ஒரு நிதி ஆதாரங்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. அதனால இந்த துலா ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. பணத்தை வந்து நீங்க முதலீடு செய்யற எண்ணம் இருந்ததுன்னா அதை வந்து இந்த மாதத்துல செஞ்சுக்கலாங்க. இந்த மாதத்துல வந்து கரெக்டான டைமை பார்த்து உங்களோட பணத்தை வந்து நீங்க புதுசா முதலீடு செய்யறது மூலியமா நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுதுங்க. புதுசாக யுக்திகள்லாம் கையாளலாம். அதனால உங்களுக்கு கிடைக்கிற பணத்தை வந்து நீங்க நல்ல ஒரு சேவிங்ஸ் கூட பண்ணி வைப்பீங்க. எதிர்காலத்தை நோக்கி இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான வழியாக தாங்க இருக்க போகுது. பங்கு வர்த்தகத்துல நீங்க ஈடுபடுறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா லாபத்துக்கான வாய்ப்பு இருந்தாலுமே கூட அந்த தருணத்துல வந்து உங்களுக்கு கணிசமான பங்கு வாங்குவதில் வந்து கவனமா இருந்துக்கிறது நல்லது தாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த துலா ராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குதுங்க. உங்களுக்கு அனுகூலமான மாதமா தான் இது அமைஞ்சிருக்குது. நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுதுங்க. இருந்தாலும் கூட நீங்க வந்து சின்ன சின்னதா பிரச்சனை எல்லாம் சந்திக்கத்தாங்க வேணும். உங்களோட முன்னேற்றத்துக்கு வந்து கூட இருக்கிற ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவா இருப்பாங்க.
இதுவே சாஃப்ட்வேர் துறையில் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய வேலைக்கான அர்ப்பணிப்பு, நிர்வாகத்தில் வந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்க போகுதுங்க. இதுவே வேலை தேடுற துளாராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா வேலை வாய்ப்பை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல ஒரு ஆஃபீஸில் வந்து வேலை கிடைக்க போகுதுங்க. அதுவும் நல்ல சம்பளத்துடன். இதுவே மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலமே இருக்க போகுதுங்க. வேலை வாய்ப்பும் கிடைக்க போகுது உங்களுக்கு. ஆறாம் இடம் எப்படி வந்து வேலை வாய்ப்பு தருதோ அதே சமயம் வந்து நோய் நொடியும் தருங்க. சிலருக்கு வந்து தோல் வியாதி, சர்க்கரை, கண் தொடர்பான பிரச்சனை இது எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அதனால ஆரோக்கியத்துல வந்து நீங்க ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணுங்க. துலா ராசிக்காரங்களுக்கு தோல் பிரச்சனைக்கு ரொம்பவே முக்கிய காரணமா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தாங்க. ராகு கேது பெயர்ச்சி வந்து மே பதினெட்டாம் தேதி நடைபெற போகுதுங்க. அதனால ராகு கேது பெயர்ச்சி கும்பராசிக்குள்ள வரும்போது தான் இந்த தோல் பிரச்சனைக்கான விஷயங்கள் எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்க போகுது. பெரும்பாலும் இது மாதிரி வரக்கூடிய பிரச்சனைக்கு வந்து உணவு தாங்க ரொம்பவே முக்கிய காரணமா இருக்க போகுது. பசிக்கிறப்ப நீங்க கரெக்டான அளவு சாப்பிடணும். வயிறு தாங்க பிரச்சனைக்கு காரணமா இருக்கும். அதனால சாப்பாட்டு விஷயத்துல வந்து ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அஜீரண கோளாறுலாம் வரலாங்க. அதனால உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமாவும் இருந்துக்கோங்க. உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்குங்க. அதனால தொழில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து இந்த துளாராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுதுங்க. புதுசாக நீங்கள் தொழிலை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதில் நல்ல ஒரு வருமானம்லாம் கிடைக்க போகுதுங்க. அதனால ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு அதிகமாக தான் இருக்க போகுது இந்த மாதத்தில். இது எல்லாமே உங்களோட கடின உழைப்புக்கான வெகுமதி தாங்க. இந்த டைம் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குங்க. ஏதாவது சிக்கல்லாம் ஏற்படுத்திடும். புதுசாக தொழில் ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குதுங்க. அதனால நீங்கள் வந்து தொழிலை ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா விரிவாக்கம் செய்கிறீங்க அப்படின்னா அதை கூட இந்த மாதத்தில் செஞ்சுக்கலாங்க. உங்களோட தொழிலில் வியாபாரத்தில் வந்து நல்ல ஒரு ஆஃபர்ஸ் எல்லாமே அறிமுகப்படுத்தலாம். ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த மாதம் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குதுங்க. ஏன்னா பாகிய அதிபதியான புதன் பகவான் வந்து நான்காம் இடத்துல லாப அதிபதியான சூரியனுடன் அமர்ந்திருக்குதுங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம்லாம் கிடைக்க போகுதுங்க. படிப்பின் மூலமாக நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்க போகுது. இது ஒரு முன்னேற்றத்துக்கான காலமாக தாங்க இருக்குது. ஐந்தாம் இடத்துல வந்து பிப்ரவரி நாலாம் தேதி வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வந்து போறதுனால அங்க புதன் பகவான் சனி சேர்க்கையோட அமையுதுங்க. இந்த புதனும் சனியின் சேர்க்கையால உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு வந்து குழப்பமான நேரமாக இருக்கலாங்க. அதனால பாத்தீங்கன்னா படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துறது மூலமா நல்ல ஒரு மதிப்பெண்களும் கிடைக்குங்க. தனஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து வக்கர நிலையில இருக்கிறதுனால பேச்சுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. யாருக்கிட்டையும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காம இருக்கிறது நல்லதுதான். உங்களுக்கு வந்து பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இது கூடவே இந்த துலா ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால திருமண வரன் பார்க்கறத நிறுத்திக்கோங்க. ஏன்னா இந்த டைம் நீங்க பாக்குறது மூலயமா எந்த ஒரு பயனுமே கிடைக்காதுங்க. அதுவும் பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வரன் பார்க்கறதுல ரொம்பவே கூடுதல் கவனமா இருக்கணுங்க. ஆறுக்குரிய குருவும் எட்டுக்குரிய சுக்கிரனும் பரிவர்த்தனை அடையிறதுனால இந்த காலகட்டத்துல வந்து உடல் நலனை வந்து ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கணுங்க.
வேலை மாறக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. ஒரு சிலருக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுமே தவிர வேற எந்த ஒரு பாதிப்புமே வராதுங்க. அதனால நிறைய பொருட்கள் வாங்குறதுக்கான யோகம் கூட உங்களுக்கு கிடைக்க போகுது. இது கூடவே வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. வேலை மாறுறதுக்கான வாய்ப்புமே உருவாக போகுது. வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம், முன்னேற்றம் எல்லாமே கொடுக்கக்கூடிய மாதமாக தாங்க இது வந்து அமைஞ்சிருக்குது. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த பிப்ரவரி நாலாம் தேதிக்கு பிறகு இந்த துளாராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஒரு சில தடைகள் எல்லாத்தையுமே சரி செய்யறதுக்கு நீங்க வந்து துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க, அது ரொம்பவே நல்லது. இது மாதிரி யாரெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை தோறுமே ராகுகால பூஜையில துர்க்கை அம்மனை வழிபடுறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கூடவே துர்க்கை அம்மனை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.